நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடகங்களும் பத்திரிகை நேரத்தில் கேட்கறேன் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் கூட்டணி நாங்க பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் அல்ல அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னுடைய தாவேக்கா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆரவாரமா இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவங்க கட்சிகளாக இருக்கிறாங்க அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாமக கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிச்சு